ஒரு சுவையான முட்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். பொடியாக இருக்கணும் வெங்காயம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வதக்குங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி 4 ஸ்பூன் ஊற்றுங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு தனியா 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். நல்லா மிக்சியில் பொடியாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முட்டை வேக வைக்கணும். வேக வச்ச முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாங்க ஒரு சுவையான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.